ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி வைரம் கொடுத்தாலும் சீர்செனத்தி கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி கூமாலை சூட்டிடுவேன் அப்பிள்ளை நான் பட்டுடுத்தி அன்றாடம் அலைந்து எங்கேயும் தேடி கண்டேனே எனக்கு வந்தாட்சி ஆட்சி கால நேரம் மாலை இடத்தான் பாத கொருசு பாட்டு பாடி வரும் பாடிவர் பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேர் சித்தாட போட்ட சின்னமணி மணி தேரு சில்லெண்ணு பூத்த செவ்வாறு